சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா. தெரிக்க விடுது. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா, அருமையான மாடு. நல்ல புடி தம்பி, விட்டுறாதீங்க. மாடு சூப்பர், வீரரும் சூப்பர். அருமையான புடி, விட்டுறாதீங்க. விட்டுறாத தம்பி, விட்டுறாத விட்டுறாத. 1 2 3 4 5 6.
தம்பி ஏய் மாடை வேகமா விட்டாங்கய்யா. டேய் வேற டேய் மாடை
வீரர் தம்பி தம்பி, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
மாடை
அருமையான மாடு, விட்டுறாத. சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர், விட்டுறாத தம்பி.
அடே கொஞ்சம் மாடை ஒட்டி பிடிச்சு போங்க.
நல்லா பிடிச்சாப்ல, விட்டுருச்சா. அருமையான மாடு, தெரிக்க விடுதா, தெரிக்க விடுதா, தெரிக்க விடுது.
சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. கட்டி பின்னாடி பிடிச்சா கிடையாது, விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. மாடுக்கு ஒரு சைக்கிள் கொடுக்கும்.
ஒரு அண்டா. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள், ரெண்டு பேர் பிடிக்காதீங்க, ஒரே ஆள் அப்படி பிடி.
அடுத்ததாக வருவது மதுரை.
மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் மாடு
சூப்பர், அருமை அருமை. ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது, மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும் பிடிக்க மேல வைக்காதீங்க. அருமை, சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, எல்லா உடலையும் போங்க. அருமையான புடி தம்பி. அருமையான ஜம்பு, சூப்பர் தம்பி, அருமை அருமை, சூப்பர்.
நம்பர் வீரர், மாடுபிடி வீரர்
ஆகா சூப்பர் சூப்பர், அருமையான தம்பி.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
அந்த வாட்டர் பாட்டில் அண்ணே கொஞ்சம் வழி விடுப்பா.
விட்டுறா தம்பி, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. சூப்பர் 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 தம்பி. எல்லா உடலையும் போயிருங்க, இல்லாட்டி ரெண்டு சுத்து நின்னுங்க. ஆகா சூப்பர் சூப்பர், அருமை தம்பி, சூப்பர், அருமை. எச்சரிக்கை, எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை. தம்பி நின்னுங்க, இந்த மூணு சுத்து நின்னுங்க. கட்டையெல்லாம் தெரிக்குது. ஆச்சாம்பட்டி சூப்பர், ஆறுமுக மாடு, அருமையான சூப்பர் தம்பி, அருமையான காலை, நல்லா பிடிச்சாப்ல மாடு.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு ஆள் படி. ஆகா தெரிவிக்க சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்ல முயற்சி தம்பி.
ஒரு சைக்கிள், சைக்கிள்
ஆகா தெரிக்க விடுதா, தெரிக்க விடுது. சூப்பர், ஒரு ஆள் படி. அடா அடா அடா, வருகுதா வருகுதா. விட்றா தம்பி, எல்லா ஒரு ஆளும் போயிரு. நல்ல புடி. வாடி விட்டு வெளில கிளம்பி பிரைஸ் போட்டுருங்க. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
சூப்பர். அமைச்சர் வழங்கும் அண்டா. ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க நண்பா.
ஒரு மாடு வெற்றி பெற்றது, விட்டுருங்க தம்பி.
மாடு வெற்றி பெற்றது.
நீங்க ரெண்டு பேரும் வெளில போய் பேசிட்டு வாங்க. யாராவது ஒரு ஆளுக்கு விட்டு கொடுத்து பிடிங்க.
விட்டுருங்க, மாடை விட்டுருங்க.
மாடு விட்டுருங்க, மாடு வெற்றி பெற்றது. அடுத்ததாக வருவது சேரும் சிறுகுடி நாடு காலை.
அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
புல்லட் மாதிரி போகுதுப்பா, நெருப்பு மாதிரி, அக்னி பிரம்மோஸ் மாதிரி போகுது. அப்துல் கலாம் ஐயா கண்டுபிடிச்ச அக்னி மாதிரி போகுது. சூப்பர் சூப்பர், நெருப்புடா நெருப்பு, தொட்டு போற தொட்டு போற, ஒரு ஆள் புடி, தொட்டு போற, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி.
வணிக வரித்துறை மற்றும் மூர்த்தி
இந்த மாட்டை பிடிச்சா புடி, ஒரு ஆள் புடி. மாட்டை பிடிச்சா சைக்கிள் பிளஸ் மெத்த புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆ ஆ ஆ, தெரிக்க விடுதா நொறுக்கு. சூப்பர்
சைக்கிள் சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
சூப்பர் தம்பி. ஆகா நெருப்பாரி மாடு, சூப்பர், நல்ல புடி தம்பி, நல்ல முயற்சி பண்ணிய வீரருக்கு வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்று
மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு விட்டு புடி. சூப்பர், அருமையான புடி.
அருமையான புடி தம்பி. மாடு சளைக்கல, நீயும் சளைக்கல. இன்னும் ஒரு சுத்துங்க இல்ல, இன்னும் ஒரு சுத்துங்க இல்ல, இல்லாட்டி எல்லா கூட வரையும் போயிடும். சூப்பர் சூப்பர், நல்ல முயற்சி.
வீர தமிழ்ச்சி மாட்டுக்கு
செறிவும் நேர்த்தியும் செம்மையும் சிற்பம் அருள் பிரகாஷ் மெக்கானிக், தும்பையம்பட்டி பிரகாஷ் மெக்கானிக் மாடு.
நல்லா புடிங்க புடி.
தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. கிட்டி போடாத, கிட்டி போடாத தம்பி, கிட்டி போடாதீங்க, கிட்டி போடாதீங்க. எல்லாம் கொடுக்க வெள்ளியானி வேதம்.
அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர், அருமையான புடி. சூப்பர் தம்பி, அருமையான புடி தம்பி. விட்டுறாத தம்பி, மாட்டோட நீ வெயிட்டா இருக்க தம்பி, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. சூப்பர் புடி, விட்டுறாத. எல்லாம் கூட
ஒரு சைக்கிள் அமைச்சர் வழங்கும்.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு தம்பி. சேரும் சிறுகுடி நாடு கீழ வளவு பிரசாந்த் மாடு. சேரும் சிறுகுடி நாடு கீழ வளவு பிரசாந்த் மாடு. சூப்பர் தம்பி. எல்லை கூட போயிருங்க. அருமையான மாடு,
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான புடி தம்பி. அசதலான புடி, விட்டுறாதீங்க. ஆகா, அருமையான மாடுப்பா.
சூப்பர் மாடு.
3 பேர் பிடிச்சிங்க, 3 பேரும் தெரிக்க விட்டுருச்சு.
ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் தம்பி, ரெண்டு பேர் பிடிக்காதீங்க.
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
மாடு வெற்றி பெற்றது.
விடுங்க. வீரர் வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி
காலை வெற்றி பெற்றது. விட்டு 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 தம்பி. காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் தான் பிடிக்கணும். காலை வெற்றி பெற்றது. மாடு பரிசு வாங்கி. அடுத்தது அரிட்டாப்பட்டி கண்ணன் மாடு. அடுத்தது வருது அரிட்டாப்பட்டி கண்ணன் மாடு. ஒருக்கத்தை விதிமுறைகளை பின்பற்றி ஒருத்தர் மட்டும் பிடிங்க, ஒருத்தர் மட்டும் பிடிங்க.
இல்ல,
காலை வெற்றி பெற்றது, விட்டுருங்க.
ஒரு அண்டா கொடுத்துருக்க மாட்டுக்காரங்களுக்கு.
2 பேருக்கு அடுத்த பொங்கலுக்கு வாழ்த்துக்கள். வாங்க, காலை வெற்றி பெற்றது. அடுத்த சீட்டு கொடுங்க, அடுத்த சீட்டு கொடுங்க.
வீரர்களை கொஞ்சம் எச்சரிக்கை.
நல்ல மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. அடுத்ததாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பள்ளையரான்பட்டி AAA groups அஜ்மல்பா. மாட்டின் பேர் குட்டி புலி காளி.
அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
ஆஹா, அருமையான புடி தம்பி, சூப்பர், அருமையான மாடு. தம்பி, அருமையான புடி, சூப்பர். காலையும் சூப்பர், காலையும் சூப்பர். சிரிச்சிட்டே பிடிக்கிறாப்ல. சூப்பர் தம்பி. இன்னும் ஒரு சுத்து நில்லுங்க. வீரர் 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 ரெண்டு விட்டா உற்சாகமா கைத்துட்டுங்க. மாண்புமிகு அமைச்சர்.
வீரர் சைக்கிள்.
அருமையான மாடுப்பா, அருமையான முயற்சி. விட்டுறாத வீரர், விட்டுறாத. ஒரு அருமை, சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, விட்டுரு. ஒரு ஆளு வாய்ப்பு இருக்கு, இன்னும் வாய்ப்பு இருக்கு. அருமையான புடி தம்பி. ஆகா, அருமை அருமை, சூப்பர் தம்பி. அருமையான வீரர், அருமையான வீரர், சூப்பர் வீரர் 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 வெற்றி பெற்றார்.
என்ன ஆச்சு? அவருக்கு என்ன ஆச்சு பாருங்க.
சூப்பர், அருமை தம்பி. வாங்க. மேலூர் புது கச்சாம்பட்டி ஸ்ரீ கஞ்சிவனம் கோயில்.
அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாடு, சூப்பரா போகுதுப்பா, சூப்பரா போகுது. எச்சரிக்கை எச்சரிக்கை. ஒரு ஆள் புடியா? ஆகா, விட்டுறாத தம்பி. கடைசிலையும் போங்க, கடைசிலையும். அருமையான முயற்சி, அருமையான முயற்சி தம்பி. விட்டுறாதீங்க, எல்லை கூட வெளியே போங்க. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் தம்பி. எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆகா,
வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை.
தெறிக்க விடுதுப்பா. அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு ஆள் பிடிக்க பிரதர், ஒரு ஆள், ஒரு ஆள் போங்க தம்பி. அருமையா போறீங்க, சூப்பர். மாட்டை அணையணும் அப்படி. ஆடா சூப்பர்.
சூப்பர் மாடு.
ஏறு தழுவுதல் தான் சொல்லியிருக்காங்க.
அடே சைக்கிள் கொடுத்துருக்க மாடுக்கு.
ஆகா சூப்பர், அருமையா விளையாடுதுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர். காலை காலை சூப்பர் சூப்பர்.
அடே மாடு சைக்கிள் கொடுத்துருக்கிறேன்.
காலை வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். வீரர்களே எச்சரிக்கை.
காலை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது மாடு பிடிக்காதீங்க. 100 நம்பர்.
கமாண்டிங்க பாருங்க பிரதர். காலை வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் காலை வெற்றி பெற்றது. விட்டுருங்க ரெண்டு பேரும்.
62.
அருமையான மாடு காலை வெற்றி பெற்றது. மேலூர் ஜி ராஜராஜன், கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர். ஆனா ஆண்டிச்சாமி காளை ஆடலா விட்டுறா தம்பி, நல்ல புடி. ஆண்டிச்சாமி காளை ஆடுது. சூப்பர், அருமையான ஆட்டம் ஆடுது.
ஒரு அண்டா.
வீரர் மாடு. ஆகா அருமை, சூப்பர் சூப்பர். ஆடலா ஆடலா,
சைக்கிள் சைக்கிள் மாடு சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு அண்டா.
ஒரு ஆள் புடி. ஆட சூப்பர் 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 தம்பி, விட்டுறாதீங்க. வீரர் வீரர் வெற்றி.
மாடு ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள்
ஒரு ஆள் புடிங்கப்பா, ஒரு ஆள் புடிங்க.
ஒரு ஆள் பிடிங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றது. 106 இறங்குப்பா. அடுத்த மாடு அழகன்பா.
விட்டுருங்கப்பா, அந்த மாட்டை விட்டுருங்க.
ஒரே ஆள். சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் மட்டும். நல்லா அப்படி நண்பா. வீரர் வெற்றி பெற்ற ஒரு ஆள்.
சூப்பர் சூப்பர். கொம்ப பிடிக்காம.
சூப்பர் மாடுங்க.
சூப்பர் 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 அக்ஷரா சூப்பர். அருமையான மாடு. நீ தொட்டுப்பா.
சூப்பர் மாடுங்க.
சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் சார். அப்படியே அந்த 115 சார்.
ஒரு ஆள் புடிங்கப்பா. மாடு வெற்றி பெற்றது, விடுங்கப்பா விடுங்கப்பா.
சார் அண்ணே மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க சார். இந்த 100 அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
மாடுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. தொந்தரவு பண்ணாத, பிடிக்கிற ஆளை தொந்தரவு பண்ணாத. நல்ல புடி, நல்ல காளை, சிறப்பான காளை, சிறப்பான வீரர்.
மாடை கட்டி போடக்கூடாது.
காளை கிட்டி போடக்கூடாது தம்பி. கொட்டாப்பட்டி ராஜமாணிக்க மாடார் தம்பி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒருத்தர் ஒரு ஆள் புடிங்கப்பா.
விட்டுரு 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 தம்பி. மாடு வெற்றி பெற்றது, விட்டுரு. ஒரு டைமிங் தான். ஆனா சீட்டை கொண்டு ஏன்னா மாடு போனதுக்கு அப்புறம் சீட்டை கொடுக்காதீங்க, முன்னாடி கொடுங்க. மதுரை மோகன் டிஎம்கே வக்கீல் சஞ்சு பழைய மாடு, அருமையான மாடுப்பா. ஜோரா சூப்பர் சூப்பர்.
மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் சூப்பர் மாடு.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
அட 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 தெரிக்க விடுது.
அருமையான மாடு,
Super super Super.
super. நல்ல புடி தம்பி, அருமையான புடி, அருமையான புடி. ஜோரா போகுது. வீரர் வெற்றி பெற்று. அருமையான புடி தம்பி, விட்டுறாத விட்டுறாத. நல்ல புடி, அருமையான மாடு, அருமையான புடி. ஒரு எல்லை கொடலையும் போய் எல்லை கொடை போய் வீரர் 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 வெற்றி பெற்றார். பூபதி நினைவு வந்த மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி. பறக்க விடுது, தெரிக்க விடுது.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
காளையா வீரனா, வீரனா காளையா. ஒவ்வொரு தங்கமா தெம்புல.
ஏய் மாட்டுக்கு உரிமையாளர், ஏய் மாட்டுக்காரு பிடிக்காது.
அடடா சூப்பர் சூப்பர் தம்பி. தெரிங்க விட்டுருச்சுப்பா. ஐயனார் கோவில் காளை தெரிங்க விட்டுருச்சு. டக்குனு பிரிச்சு கொடுங்க.
வர மாட்டிருக்கு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
விடு தம்பி, காலை வெற்றி பெற்றது. விட்டுரு. ரெண்டு பேருக்கும் அடுத்த பொங்கலுக்கு வாழ்த்துக்கள். விட்டுருங்க. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமையான பிடி விட்டுடியாப்பா. சரி, வீர தமிழச்சி தயாரணி மாட்டின் பேர் காளி தெய்வம்ப்பா. அருமையான மாடு, சூப்பரா போகுது.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஐயனார் கோவில் காளை. ஆனா சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆள்
ஒரு ஆள் பிடி விட்டுரு. காலை வெற்றி பெற்றது. டைமிங்கே கிடையாது, விட்டுருங்க தம்பி. நீங்க அட்டவணை பார்த்தா தெரியுது. ரெண்டு பேரும் டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கீங்க. மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க ரெண்டு பேரும். காலை வெற்றி பெற்றது, விடுங்க தம்பி, விட்டுரு,
சார் அப்படியே ரெண்டு பேர்த்தையும் வெளியேற்றிருங்க. ரெண்டு பேர்த்தையும் அப்படியே வெளியேற்றிருங்க.
மாட்டை விடு. அடுத்து வருவது மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சாலைக்குப்பட்டி பாண்டிப்பா. மாட்டின் பெயர் லாடனா வாடனா லாடன்.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டை விடுங்க தம்பி. அதை ஐயனார்னு எழுதுறதுக்கு அவர் கஷ்டமா இருக்கு போல இருக்கு. இங்கிலீஷ்ல ஐயனார்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்கப்பா.
சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடிங்கப்பா.
காலை வெற்றி பெற்றதுப்பா. ஏ வல்லாளப்பட்டி திருவேட்டை அழகு NSK Ravichandran sons மாடு காலை வெற்றி பெற்றது. வாங்க தம்பி, விட்டுருங்க. நொறுக்கு சூப்பர். என்னையாடா பிடிக்கிறீங்க? நொறுக்கு இளவரசன் சூப்பர். அடுத்த சீட்டு விடுங்க. போயிடுச்சு அந்த மாடு. அருமையான மாடுப்பா. மதுரை மாடு சூப்பர் சூப்பர்.
மூர்த்தியார் வழங்கும் அண்டா கொடுக்கப்படுறது வீரருக்கு.
வீரர்
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாடு. கொம்பு பிடிக்காதப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும்.
ஒரு ஆள் பிடிங்கப்பா.
சூப்பர். அருமையான புடி, அசத்தலான புடி. எல்லை கூட வரையும் போ தம்பி. சூப்பர். வீரர் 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 வெற்றி பெற்றார். விட்டுரு. மதுரை மாவட்டம் பூசாரி அம்மாச்சி நினைவாக மலைச்சாமி மாடு.
வர மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு தம்பி. ஒரு ஆள் புடி. நல்லா ஆடடா தெரிக்க விட்டுட்டா சிவா மாடு.
சூப்பர் மாடு சைக்கிள். அண்டா சைக்கிள் கொடு.
புகழ்பெற்ற சூப்பர். புகழ்பெற்ற அரிட்டாப்பட்டி.
சூப்பர் மாடு.
ஆகா ஆடாடா.
ஒரு சைக்கிள், சைக்கிள்.
சூப்பர் தம்பி. விட்டுறாத. பெரிய மாடு, பெரிய முயற்சி.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் தம்பி. மாடு காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. சூப்பர் காளைப்பா. அருமையான காலை. நல்ல முயற்சி பண்ண.
புல்லட்டு ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பருங்க. அச்சா அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்று தயவு செய்து பேர் எழுதி கொண்டாடாதீங்க.
சைக்கிள், சைக்கிள் கொண்டு மாடு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும்
ஒருத்தர், ஒருத்தர் பிடிங்கப்பா. ஒருத்தர் பிடிங்கப்பா.
அண்டா ஒரு ஆள் மட்டும். சூப்பர்.
சூப்பர் தம்பி திண்டுக்கல் போய் மதுரை வந்துட்டாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். 235 விட்டுக்கு தம்பி வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு தெற்கு தெரு கருத்தநாட்டி கோவில் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பர் தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர்.
பரிசு இல்ல.
மாடு வெற்றி பெற்றது.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும்
ஒருத்தர், ஒருத்தர் பிடிங்கப்பா. ஒருத்தர் பிடிங்கப்பா.
அண்டா ஒரு ஆள் மட்டும். சூப்பர்.
சூப்பர் தம்பி திண்டுக்கல் போய் மதுரை வந்துட்டாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். 235 விட்டுக்கு தம்பி வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு தெற்கு தெரு கருத்தநாட்டி கோவில் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பர் தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர்.
பரிசு இல்ல.
மாட்டின் உரிமையாளர்கள்
அமைச்சர் மெய்யநாதன் தம்பி கீழே சுந்தரபாண்டியன் MSK Royal press மாடுப்பா.
விடாதீங்க.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
சார்
மாடு சேரு சிறுகுடி நாடு மேலவளவு முத்துசாமி மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அக்ஷரா சூப்பர் மாடுங்க. மூளைக்கு போகாத மாட்டிக்கிறேன். ஆகா ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தள்ளா பிடிச்சிருக்காரு, மத்தால தொந்தரவு பண்ணாத. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். தம்பி தம்பி தம்பி, யாருக்கும் பரிசு இல்லை. அந்த வீரருக்கு ஒரு அண்டா, மாட்டுக்கார பரிசு வாங்கிருங்க. யாருக்கும் பரிசு இல்லை.
சூப்பர்.
ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடிக்கிறாங்க.
மாட்டுக்கார் தள்ளிங்க, மாட்டுக்கார் தள்ளிங்க. தம்பி தம்பி மாட்டுக்கார் தள்ளிங்க. சூப்பரியா ராஜராஜன் மாடுப்பா. சூப்பர் மாடுங்க. கருப்பன் மாடு. தம்பி கழுத்தை பிடிக்காதீங்க, கழுத்தை பிடிக்காம பிடிங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்று. ஆனா யார் மாடுங்க? பேரே கொடுக்கலையேங்க.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
243.
ஒரு அண்டா.
தம்பி தம்பி தம்பி, எல்லாரும் யாருக்கும் பரிசுல விட்டுருங்க தம்பி.
ஒரு ஆள் மட்டும். மாடு பரிசு கொடுத்துரு.
மாட்டுக்கு மட்டும்தான் பரிசு. தம்பி ரெண்டு பேரும் சண்டை விடுக்காது தம்பி. மாட்டை பிடிச்சி
பேச்சுவார்த்தை வீட்டுல பேச்சுவார்த்தை நடத்திங்கப்பா.
வர்ற மாடு கொட்டாம்பட்டி ஒன்றிய மூணு விளங்கு ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்குது தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல முயற்சி தம்பி. அச்சரா சூப்பர் மாடு, மாடு சூப்பர், வீரர் சூப்பர், மாடு பிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். கார்மேக மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் தம்பி.
ஒரு ஆளு 200.
தம்பி யாருக்கு பரிசுல விட்டுருங்க, மாடு தான் வெற்றி பெற்றது. தம்பி அரை கிலோமீட்டர் வரைக்கும் ரெண்டு பேர் போவீங்களா?
மாடு வெற்றி பெற்றது.
என்ன தம்பி அதிகாரி பார்த்துட்டு மாடு பாரு பரிசு வாங்கி ரொம்ப பிடிக்காது.
பரிசு கொடுக்காங்க. மாட்டுக்கு
209 ரொம்ப பிடிக்காம பிடிக்கும் தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல முயற்சி, நல்ல வீரர், நல்ல மாடு, நல்லா பிடிச்சவே பார்த்தா தொந்தரப்படாத மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்று. பாண்டி நாகராஜன் தமிழ்நாடு காவல்துறை மாடு, சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா, அண்டா கொடுத்து விடுகிறேன்.
வர்ற மாடு, வர்ற மாடு பைபாஸ் பாண்டி மாடு, மாட்டின் பேரு குட்டி புலி.
சூப்பர் மாடு. அடடா. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
பைனான்
எச்சரிக்கை தம்பி, அவர் மாட்டின் உரிமையாளர்.
மழை கொட்டுது.
ஆஹா சூப்பர் தம்பி, சூப்பர், அருமையான புடியா.
சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
காலை வெற்றி பெற்றது.
பரிசு இல்ல.
ஒரு ஆள் பிடிங்கப்பா.
பண்ணுங்க.
வர மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் மாட்டுக்கார மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
சூப்பர், அருமையான திறமையான எல்லை கோடு போதான்னு பார்ப்போம்.
சூப்பர் மாடு. சைக்கிள் எடுத்து வச்சுக்கோ. சூப்பர் மாடு.
தம்பி காலை கிட்டி போடாதீங்க, காலை கிட்டி போடாத. சூப்பர், அருமை அருமை. வீரர் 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 வெற்றி பெற்றார். விடு தம்பி, சூப்பர் சூப்பர் தம்பி.
அண்ணா வீரர் சைக்கிள் கொடுத்துருவேன்.
ராஜாங்கம் நெல்லுக்குடிப்பட்டி வஞ்சி நகரம் ராஜாங்கம் வெள்ளையன் மாடு, மாடு வெற்றி.
அண்ணா போற மாட்டுக்கு அண்டா கொடுத்துருக்க. சத்திரப்பதி அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் ஒரு அண்டா.
அருமை தம்பி, உதறி விட்டு போயிடுச்சு, உதறி விட்டு போயிடுச்சு. சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். வீரர்களே எச்சரிக்கை.
ஸ்ரீ இழுப்ப கருப்பசாமி கோவில் காலை.
அண்டா ஒரு அண்டா. ஒரு ஆள் தம்பி 296 அண்டா.
ஒருத்தர் பிடிங்கப்பா.
ஆகா சூப்பர் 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 தம்பி, அருமையான மாடு. ஆகா அருமை அருமை அருமை. விட்டுறாத, எல்லா கூட வரலையும் போன தம்பி. வீரர் வீரர் மணி 5 ராஜேஷ் கண்ணன் நினைவு. சூப்பர். ஆகா சத்தமே வேற லெவல்ல இருக்குப்பா, சத்தமே.
வர மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் அண்டா.
கிருஷ்ணன் மாடு தம்பி, ஒரு ஆள் படி கிடையாது, விட்டுரு. காலை வெற்றி பெற்றது. நீங்க வெளில போய் பேசிட்டாங்க, ஸ்டேடியத்துக்கு வெளில போய் சகவாசமா பேசிக்கிட்டு. அருமையான மாடு, மாடு பிடிக்காத, இப்ப பிடிச்சா கிடையாது. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
விட்டுருங்கப்பா, விட்டுருங்கப்பா. 373 விடு.
அருமையான மாடு தம்பி, சூப்பர் மாடு, பறக்க விடுது தம்பி. மாடு சிறுசு, வரலாறு பெருசு. ஊற்று சின்ன பெருமாள் படி கோவில் காலை. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி. அருமையான மாடு தம்பி, திறமையான மாடு, அருமையான மாடு. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர், எல்லை கூட வரலையும் போயிருக்கு தம்பி. அருமை அருமை, சூப்பர் சூப்பர். இன்னும் ஒரு ஸ்டெப், இன்னும் ஒரு ஸ்டெப், சூப்பர். கிழவன் மாடுப்பா, காலை வெற்றி பெற்றது.
கைத்தோட உள்ள விட
சூப்பர்.
டோக்கன்ல பரிசு இல்ல, மாட்டை விடு தம்பி. மாட்டை விடியா பரிசு இல்லையா?
விட்டுருங்கப்பா, மாட்டை விடுப்பா.
அண்ணே இந்த டோக்கன் வராத மாடெல்லாம் ப்ராப்பரா
மாட்டை விடியா பரிசு இல்லையா? அந்த மாட்டுக்கு
அமைச்சர் பெருமாள் சைக்கிள்.
போட்டு புடி
இந்த மாட்டை முடிஞ்சா சைக்கிள்.
தம்பி, எச்சரிக்கை, தலைக்கு குத்துது, தலையில குத்துது, எச்சரிக்கை பிடிச்சுக்க.
அமைச்சர் பெருமாள் சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்.
தலையில திறமையான மாடியா
இந்த மாட்டை
தொந்தரவு பண்ணாத. சூப்பர் சூப்பர். எல்லை கூட போயிடு தம்பி.
மாட்டு ஓனரு எப்பா, ஏய் மாட்டு ஓனர் வாழை பிடிக்காதயா.
அருமையான புடி.
மாடு
மதுரை மாவட்டம் கொமட்டான்பட்டி பழனிசாமி மாட்டின் பேர்.
மாடு நறுக்குதுப்பா, நறுக்குதுப்பா.
ரெண்டு பேரும் பிடிக்காத, பிடிக்காத.
ரெண்டு பேரும் பிடிக்காத.
அவனுக்கு விட்டு கொடு தம்பி, விட்டு கொடு. வெரி குட். இப்படிதான் விட்டு கொடுக்கணும். போங்க தம்பி. 1 2 3 சூப்பர். 3 துள்ளல் கிண்டுருச்சு தம்பி, விட்டுருங்க. வீரர் வீரர் வெற்றி பெற்றார், விட்டுருங்க.
வீரர் வெற்றி பெற்றார். அண்டா கொடுக்க முடியாது.
வாழ்த்துக்கள். ஆகா சூப்பர்.
சைக்கிளியா அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
அடா மாட்டுக்கு சைக்கிள்டா, மாட்டுக்கு சைக்கிள்டா. மாடு உடம்பாலே மிரட்டுது, உடம்பாலே மிரட்டுது.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய சைக்கிள்.
நீங்க அப்புறம் சுப்பையா நினைவு மாடுப்பா.
வாங்க, அண்டா கொண்டு வாங்க, அண்டா அண்டா வாங்கிட்டு
ஆடா
சைக்கிளியா சைக்கிள்
விடுடா. மதுரை. ஐயோ எச்சரிக்கை தம்பி, எச்சரிக்கை தம்பி, தம்பி.
இந்த மாடு சைக்கிள்.
புடிச்சிட்டான். சூப்பர் தம்பி, அருமையான புடி, அற்புதமான புடி. சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. ஒரு சுத்து சுத்தி இருக்கு, அந்த ரெண்டு சுத்து புடிச்சிட்டான். சூப்பர் தம்பி, அருமையான புடி, அற்புதமான புடி. சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. ஒரு சுத்து சுத்தி இருக்கு, அந்த ரெண்டு சுத்து.
சைக்கிள்.
ஆடா ஆடா ஆடா, அசத்தமான புடுறா. நீ தாண்டா புறநானூற்று வீரன் புடுறா. கலித்தொகை காளியா புறநானூற்று வீரனா. சூப்பரா சூப்பரா. வீரர் வெற்றி பெற்றார். வாடா. பார்வையே சரியில்லை. ஆனா சூப்பர். பக்கத்துல யாரு? ஆடா ஆடா. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
வீரர் சூப்பர்.
ஓகே தம்பி, எல்லை கூட பாப்பா, எல்லை கூட அருமையான மாடு, நெருப்பு மாதிரி.
வீரர் வீரர்.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க
நீ விசுவாசியா கூட இருந்தா
தம்பி, விடுங்க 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 தம்பி. வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. பாத்து பாத்து விடு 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 விடு. அவனை என்ன கட்டி விடுறான். அண்ணா மாட உட்காருங்க, நிமிஷம் மாட உட்காருங்க. அண்ணா அப்புறம் கட்டி விடு, விட்டுறா.
அப்படியே வெளியே போயிருங்க. அமைச்சர் சைக்கிள்
சைடுல போற உட்காரு. டேய்
அடா சூப்பர், தெரிக்க விடுப்பா.
ரொம்ப பிடிக்காத நண்பா. சூப்பர் சூப்பர்.
அருமையான ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
உட்கார்ந்து பாருங்க. ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரு ஆள் ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒரு ஆள் பிடிக்கணும் தம்பி. மேல பிடி, ஒரு ஆள். அருமையான பிடி தம்பி, விட்டுறாத.
சூப்பர் புடி.
எல்லாம் கூட வெளியும் போ. வீரர் வெற்றி பெற்றார்.
ஆனால் மூர்த்தி அவர்கள் சைக்கிள். ஒரு ஆள், ஒரு ஆள்.
அருமைப்பா, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் வீரர், அருமையான வீரர்.
அருமையான பிடி, வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள்.
அருமை, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
நெருப்பு சூப்பர். அழகா அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு அடே சைக்கிள் கொண்டு வந்து மாட்டுக்கு அமைச்சர் சைக்கிள்.
காலை வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு, ஒரு சைக்கிள்.
நல்ல முயற்சி தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி. அருமையான சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
ஓகே, விட்டாத.
அருமையான வீரர், அருமையான சூப்பர் மாடு.
பெரிய மாடு சிறிய வீரர், பெரிய மாடு சிறிய வீரர்.
சைக்கிள் 150.
சூப்பர் சூப்பர் வீரர். வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத. அருமையான முயற்சி. ஆடா விட்டுட்டு சூப்பர் சூப்பர்.
சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
விட்டு தம்பி, விட்டு விட்டு.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
அடே மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க. அடே மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க.
விட்டுரு தம்பி. மாட்டின் உரிமையால பரிசு வாங்கிக்கங்க.
அடே மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க. ஏய் மாடு கொடுப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு.
ஒரு ஆள் பிடிங்க.
சின்னமத்தேர் மணியாண்டி கல்லுப்பட்டி மாடு.
நீங்க பாதிக்கு மேல 3 பேர் புடிச்சிட்டு போய் எல்லை கொடியில ஒரு ஆள் பிடிச்சா எப்படி பரிசு தர முடியும்?
ஒரு அண்டா. ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள்.
அருமை தம்பி, சூப்பர்.
சூப்பர் மாடு.
3 பேர் நிக்காதீங்க.
Super super.
அருமை தம்பி, அருமை
இந்த ஸ்டேஜ்ல டேய்
அமைச்சர் மூர்த்தி ஒரு அண்டா.
ஸ்டேஜ்ல தேவையான இறக்கிடுங்க.
தம்பி,
கபையப்பட்டி இரும்பு கடை ஜெயராமன் மாடு.
சூப்பர். விட்டு காலை
சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர்.
கட்ட மாட்டை முடிச்ச சைக்கிள், மாட்டை முடிச்ச சைக்கிள்.
சூப்பர் மாடுங்க. சைக்கிள்
மதுரை வடக்கு மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கலைஞர் நூற்றாண்டு ஏறுதொழு அரங்கிலே சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறப்பான ஜல்லிக்கட்டு விழா காலை காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார சைக்கிள் அருமை.
வர்ற மாடு மலைய மந்தம்மன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி தம்பி. மத்தாலும் தொந்தரப்படாத தம்பி, சூப்பரா பிடிச்சிருக்காரு. மாடு சூப்பர், மாடுபடி வீரர் சூப்பர், மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். கிருஷ்ணா மாடுப்பா.
மாட்டுக்கு
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு நிற்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பிடிச்சு பாரு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்க ஒரு அண்டாப்பா. தொட்டு பாரு, அருமையான மாடு நிற்கிறது. ஓகே, தொட்டு பாரு. ஏ தேன்மொழி ஆட்டோ ஒர்க்கர்ஸ் மாடு. அசரா சூப்பர் சூப்பர் சூப்பர். அண்ணே இது அவுத்து போன மாடுனே.
மாடு இருக்கு, மாடு உட்கார.
அடுத்த மாடுனே, அடுத்த மாடு அவருங்க, அடுத்த மாடு அவருங்க. வெளியில நிக்கிற மாடு, அடுத்த மாடு அவருக்கு போயிருமுனே. அண்ணே உள்ள நிக்கிற மாடு போயிரும், அடுத்த மாடு அவுத்து
வாடி வாசல்ல இருந்து வர மாட்டுக்கு அமைச்சர் பெருமான இந்த மாடை பிடிச்ச அண்டா.
மாடுப்பா. வீரன்
ஏ ரெண்டு பேர் பிடிச்சிருக்கீங்க.
ரெண்டு பேர், ரெண்டு பேரு, ஒரு ஆள் பிடிங்க தம்பி. தம்பி ரெண்டு பேரும் பேசாம ஒரு ஆள் பிடிங்க. ரெண்டு பேருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கங்க.
அமைச்சர் பெருமாள் அண்டா
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாடு கருப்பு.
சைக்கிள். அமைச்சர் பெருமாள் வழங்கும் சைக்கிள். அமைச்சர் பெருமாள் வழங்கும் சைக்கிள்.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர்.
மாடு சூப்பர், வீரர் சூப்பரியா.
நல்ல முயற்சி தம்பி, நல்லா பிடிச்சிருக்க, தொந்தரவு பண்ணாதீங்க.
அதான் நல்ல முயற்சியா. சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். நல்ல முயற்சி, மத்தாலும் தொந்தரவு பண்ணாத தம்பி. காலை கிட்ட கிட்டி போடாதீங்க. மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வரோம் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
இந்த மாடு அமைச்சர் பெருமாள் வழங்கும் இந்த மாடுக்கு பொங்கல் வாழ்த்து மாட்டேன். இந்த மாட்டுக்கு டோக்கன் இல்ல, பிரேசம் இல்ல. சைக்கிள் இல்லாட்டி அண்டா.
சிவனா வீரனை பார்க்க சூப்பரா.
சூப்பர்.
அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி தம்பி, நல்லா பிடிச்சுக்கிறங்க. தொந்தரவு பண்ணாதீங்க, மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க.
சைக்கிள்
வர்ற மாடு கிடாரிப்பட்டி
சைக்கிள் சைக்கிள். இந்த மாட்டுக்கு சைக்கிள் கொடுத்து விடுங்க. மாடு குடி மாடு.
ஏமகருப்பசாமி கருப்பு
இந்த மாட்டுக்கு அண்டா. அமைச்சர் பெருமானார் வழங்கும் அண்டா.
மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் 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 சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு.
சூப்பர். நொறுக்குதியா நொறுக்குதியா நொறுக்குதியா. நொறுக்குதியா நொறுக்குதியா நொறுக்குதியா.
மாடு அசரா சூப்பர். இந்த மாடு சைக்கிள் தம்பி, சைக்கிள் சைக்கிள் தொட்டு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
சைக்கிள் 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 சைக்கிள்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். அருமையான ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
பிஎஸ்பி கிராமம் மாட்டின் பெயர் மதயானை. தம்பி மாட்டின் பேர் மதயானை.
அமைச்சர் மூர்த்தி வழங்கும் அண்டா.
ஒரு ஆள் பிடிப்பா. அருமையான வீரர், அருமையான பிடி. விட்டு தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். விளையாண்டா ஒரு சைக்கிள், மாடு விளையாண்டா சைக்கிள்.
அமைச்சர் Super super.
அருமையான பிடி தம்பி, மாடு விளையாடுற ஒரு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஆனா மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா கொடுங்க.
ரவிச்சந்திரன் மாணிக்க ஒரு ஆள் புடி தம்பி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அது மாதிரி விட்டு கொடுத்து புடி. அருமையான புடி, அருமையான புடி தம்பி. விட்டுறாத, எல்லா கூட விட்டுறாத. அடுத்த சீட்டை கொடுங்க. வீரர் வெற்றி பெற்றார்.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா,
மேலூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்கு. அருமை அருமை, சூப்பர் தம்பி.
ஒரு அண்டா.
எல்லை கோடு வரையும் போங்க. எட்டாவது.
பரிசு அப்படியே
ஆகா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான காளை. ஆகா ஆகா, சூப்பர். அருமையான மாடு, நல்ல மாடு. புடி, ஒரு ஆள் புடி புடி. மாடு முடிச்சா சைக்கிள், மாடு முடிச்சா சைக்கிள். உடா, ஆகா, அடடா, அடடா, தேடிக்க விடுதா. தொட்டு பார், தொட்டு பார். காளை வெற்றி பெற்றது. ஒன்று மாடு சைக்கிள் கொடுங்க. மெட்ராஸ் பாண்டி மாட்டின் பெயர் அமரன்.
சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அருமையான சூப்பர் மாடு.
ஆகா, ஆகா, தம்பி அங்கே பிடிச்சுக்க. எச்சரிக்கை, எச்சரிக்கை வீரர்கள் எச்சரிக்கை. ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத.
ஏய், அந்த பையனுக்கு என்னாச்சு பாரு.
அருமையான மாடு, அருமையான வீரர்.
ஏய், அந்த பையனுக்கு என்னாச்சு? ஆஃப் பண்ணுங்க.
மாட்டின் பெயர் வீரா. மதுரை மாவட்டம். ஆகா, சூப்பர். அருமையான மாடு. மாட்டின் பெயர் வீரா. வீரன் எஸ்.கே. சதீஷ் மணப்பட்டி ராமச்சந்திரன் மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஆடடா ஆடடா, ஆகா, சூப்பர், நல்ல சூப்பர். ஆகா, அடடா, சூப்பர். மாடி சைக்கிள். தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
தெரிக்க விடுது. அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள் தெரிக்க அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள் போடுறோம் தம்பி. ஆகா ஆகா, பறக்கோட சூப்பர் சூப்பர் தம்பி. வாங்க. காலை தம்பி எச்சரிக்கை, எந்த மாட்டுக்கும் காயப்படாத ஒண்ணு மாட்டை வந்துட்டு இருக்காரு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அருமை அருமை, ஆடடா, சூப்பர் தம்பி, சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு சுத்துக்கு நின்று பிரதர் 505. நான் ஒரு சுத்துக்கு நில்லு, ஒரு சுத்துக்கு ரெண்டரை சுத்து சுத்தி இருக்கா திருப்தி இல்ல. நான் அரை சுத்து சுத்தணும்.
வர மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார்
இல்லாட்டி 1 2 3 4 5 6 சொல்லு. வீரர் வெற்றி பெற்ற விட்டுருச்சு.
ரெண்டா.
மாடுப்பா, மாடு ஒரு சைக்கிள் தம்பி.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் புடிங்க, ஒரு ஆள் புடிங்க.
மாட்டுக்கு சைக்கிள் கொடுத்துறாங்க.
காலை வெற்றி பெற்றது விட்டுருங்க, போங்க.
மாட்டுக்கு சைக்கிள் கொடுத்துடுறேன்.
சவுண்டு மாட்டா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு.
அண்டா அண்டா அண்டா.
உடைய காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. விட்டுரு தம்பி, கிடையாது.
என்னைய அண்டா கொடுத்துறேன். அண்டா அண்டா கொடுத்துருங்க.
காலை உரிமையாளர் பரிசா கொடுங்க.
அண்டா அண்டா கொடுத்துருங்க. வர மாட்டிருக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு.
இந்த மாதிரி ஏதோ வித்தியாசமா பண்ண போது எச்சரிக்கையாரு, எச்சரிக்கையா தம்பி.
சைக்கிள் சைக்கிள்
கிட்டி போடாத, கிட்டி போடாத. 3 சுத்துக்கு நின்று ஒரு சுத்து கூட சுத்தல, அரை சுத்துதான். எல்லை கூட வரலி நின்னு. அருமையான வீரர், அருமையான வீரர், வீரர் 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 வெற்றி பெற்றார்.
சைக்கிள்.
சூப்பர் நல்லது.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள். ஒரு அண்டா அண்டா அண்டா.
அருமையான மாடுப்பா, அருமையான மாடு. சூப்பர் வீரர், சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அண்டா.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு.
அண்டா.
காலை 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 வெற்றி பெற்றது. ஒன்று வாழ்த்துக்கள் உங்க ரெண்டு பேருக்கும். காலை வெற்றி பெற்றது.
வர மாட்டிருக்கு அமைச்சர் வழங்கும் ஒரு மெத்த, ஒரு மெத்த.
அடுத்ததாக வல்லாரப்பட்டி, ஏ வல்லாரப்பட்டி ஆறுமுக பெரிய மாடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
ஆறா தம்பி, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. காலை வெற்றி பெற்றது. அது
சைக்கிள்.
மூர்த்தியார் சைக்கிள்.
சூப்பர்.
அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள்.
வஞ்சி நகரம் விஸ்வநாதன் சிங்கம், வஞ்சி நகரம் விஸ்வநாதன் சிங்கம்.
அப்படி இப்படி. Super super super.
அருமையான மாடு.
சூப்பர்.
நவீன் மாடு.
ரெண்டு
அருமை. தெரிய விடு தம்பி, விட்டுறாதீங்க. எல்லை கோடு வரலையும் பிடிங்க, எல்லை கோடு வரலையும் பிடிங்க தம்பி. விடு, வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணே, ரெண்டு ரெண்டா எடுத்துக்கீங்க, ரெண்டு ரெண்டா.
அந்த மாட்டுக்கு உரிமையாளருக்கு ஒரு அண்டா கொடுங்க. வீரர் வெற்றி பெற்றாருக்கு ஒரு பரிசு கொடுங்க.
வர மாட்டேங்குது.
தாமோதரன் சொக்கம்பட்டி தாமோதரன் மாடு, சொக்கம்பட்டி தாமோதரன் மாடு. அருமை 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 தம்பி. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வாங்க, அந்த சீட் விடுங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டம் மற்றும் மேலூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக அருமையான அற்புதமான ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு அனுமதி வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
அண்ணே வண்டி போட்டு, வண்டி போட்டோம் சார், வண்டி போட்டு அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
வர மாட்டுக்கு
இன்னும் 10 மாடு, இன்னும் 10 மாடு.
அமைச்சர் வழங்கும் சைக்கிள். வர மாட்டுக்கு அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
யாரு?
வணிக வரித்துறை மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
காயம் பட்டுருச்சா?
சைக்கிள் சைக்கிள்
இந்த மாட்டோட போடுங்க, இந்த மாட்டோட விடுங்க. சூப்பர் சூப்பர். பறக்க விடுறா. என்ன
சைக்கிள்.
இந்த மாதிரி சைக்கிள் வந்து சார் மாட விட்டுறீங்க. அடிபட்டுருக்கு, காயம் பட்டிருக்கு. என்ன தம்பி?
ஏய் ஏய், படி.
தம்பி இவங்களை அனுப்பிச்சுடு, அனுப்பிச்சுடு. அருமை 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 தம்பி. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வாங்க, இந்த இவ்வளவு சார் டைம்ல எந்த தம்பி எச்சரிக்கை எச்சரிக்கை. மல்லிகைப்பூ பறக்க பறக்க வருப்பா. மல்லிகை மணக்குது ஜல்லி, காலை வருது துள்ளி, மாட்டை குடிச்சா நீதான் வீரர். பாண்டி.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் சூப்பர், அருமையான புடி. வீரர் வெற்றி பெற்ற வீரர் சைக்கிள்.